பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்காக உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். ஆண்டவர் அருவருக்கிற ஏழு காரியங்களிலே இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம் தீங்கு செய்வதற்கு இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம் அபத்தம் பேசும் பொய் சாட்சி. ஏற்கனவே இந்த ஏழு காரியங்களிலே பொய் நாவு என்று ஆண்டவர் அருவருக்கிற காரியம் நம்முடைய நாவு. நாம் நம்முடைய காரியங்களுக்காக அல்லது மற்றவருடைய காரியங்களுக்காக நாம் பொய் சொல்லக்கூடாது என்று பார்த்தோம். ஆனால் இங்கே அடுத்த ஒரு காரியம், அபத்தம் பேசும் பொய் சாட்சி. அடுத்தவர்களை கொண்டு விரோதமாய் பொய் சாட்சி சொல்வது. அது கோர்ட்டில் மட்டும்தான் என்று இல்லை, டே டு டே லைஃப்பில் மேல் அதிகாரிகளுக்கு முன்பாக மற்றவர்களை குறித்து பொய் சாட்சி, அபத்தமாய் பொய்யாய் பேசுவது. நீங்கள் நன்றாய் விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே பல டிபேட் நடக்கும். ஒவ்வொரு டிவிக்காரங்களும் அந்த டிபேட்டில் கலந்து கொள்ளுகிற பலர் அபத்தமாய் பொய் பேசுவார்கள். நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும் இவர்கள் பேசுவது அபத்தம் என்று. அபத்தமான பேசுகிற பொய் சாட்சி அதை ஆண்டவர் வெறுக்கிறார். அப்படி பேசுகிறவர்களை அவர் தண்டியாமல் விடார். நமக்கு தெரிந்தே இன்னொருவன் மேல் பொய்யான காரியங்களை சொல்வது, அதை அபத்தம் பேசும் பொய் சாட்சி என்று அவர் சொல்லுகிறார். அதை ஆண்டவர் முற்றிலுமாய் அருவருக்கிறார். எளியவனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதே. பத்து கட்டளைகளிலேயே ஒரு கட்டளை, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பல நேரங்களிலே சில நல்ல காரியங்களுக்காய் கூட பொய் சாட்சி சொல்ல சொல்லுவார்கள். ஆனால் அதில் முடியாது என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். முடியாது என்று சொல்லி உறவினர் ஒருவர் ஆக்சிடென்ட் பிழைத்து கொண்டார். காவல்துறையினர் எஃப்ஐஆர் பதியும் பொழுது என்னை அந்த இடத்துல ஆஸ்பத்திரியில் நிற்கும்போது என்னையும் ஒரு சாட்சியாகி போட்டு விட்டார்கள். நாட்கள் கடந்து சென்றது. கோர்ட்டில் போய் நான் சாட்சி சொல்ல வேண்டும். இப்போ போய் அந்த எஃப்ஐஆர் காப்பி எடுத்து படித்து எல்லாம் பார்த்தா அங்கே காவல்துறையில் உள்ள ஒருத்தரை நீ கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் இன்ன மாதிரி மாற்றி சொல்லணும், அப்படித்தான் எழுதி இருக்கிறோம், அப்போ தான் சொன்னால் தான் உங்கள் சொந்தக்காரருக்கு பணம் கிடைக்கும்.
நான் சொன்னேன், விபத்து நடக்கும்போது நான் அங்கே இல்லை, ஆஸ்பத்திரியில் தான் நான் வந்து நின்று அவரை பார்க்குறேன். அப்போ எப்படி விபத்தை நான் பார்த்த மாதிரி நான் எப்படி பொய் சொல்ல முடியும்? சொல்லணும், சொன்னால் தான் உங்களுடைய உறவினருக்கு ரெனுமரேஷன் கிடைக்கும், பணம் கிடைக்கும் என்றார். முடியாது என்று சொல்லிவிட்டேன். குடும்பத்தாருக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் நான் எப்படி பார்க்காததை பார்த்தேன் என்று சொல்ல முடியும்? அது நல்ல காரியமாக இருந்தாலும் கூட அபத்தம் பேசும் பொய் சாட்சி நமக்கு தேவையில்லை. ஆண்டவரிடத்தில் நம்ம ஒரு பொருத்தனை பண்ணுவோம், ஆண்டவரே, எந்த நிலைமையிலும் யாருக்கு விரோதமாகவும் பொய் மாத்திரம் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் பொய் சாட்சி சொல்லாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். எந்த நிலைமையிலும் பொய் சாட்சியாய் நாங்கள் காணாததை கண்டேன் என்று சொல்லிவிடாதபடி நீ கிருபை தார், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.